நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய எனக்கென உன்னை தந்து அத்தியாயம் 9. அகில் அறைக்கு வந்து உடைமாற்றிவிட்டு அவனின் பைக் சாவி எடுத்து வெளியே கிளம்ப நர்மதா உணவு மேஜையில் அமர்ந்திருக்க அவளின் பெற்றோருடன் இரவு உணவை உண்டு கொண்டிருந்தாள். நான் வேலையா வெளியே போறேன், வந்துடுவேன் பொதுவாக சொன்னவன் கிளம்பியிருந்தான். பைக் வரை வந்து எங்கே செல்வது என்று யோசித்தவனுக்கு நண்பனின் நினைவு வர அவனுக்கு அழைத்தான். அசோக், நான் அகில் பேசுறேன், தனியா இருக்கணும், ஒரு ரூம் சாவி வேணும். அகிலேஷ் கேட்க, அகில், நம்ம சாரதி அவன் ஆளோட தனியா இருக்கணும்னு சொல்லி சாவி வாங்கிட்டான். நான் அவன்கிட்ட கேட்டு சொல்லட்டுமா? சாரி மச்சி. கேட்டு சொல்லு. அகில் சொல்லவும் அசோக் அழைப்பை முடித்திருந்தான். சரியாய் அடுத்த 5 நிமிடத்தில் அழைத்திருந்தான் அசோக். அவன் அங்கதான் இருக்கான், நீ போ. ஜெயக்குமார் ஊர்ல இல்ல, நீ அவ ரூம்ல இருந்துக்க. அசோக் சொல்ல அகிலேஷ் சரி என்று கூறிவிட்டு வைத்திருந்தான். அசோக் இல்லம் வந்து வாசலில் வண்டியை நிறுத்த சாரதி புன்னகை முகத்துடன் அவனை வரவேற்க, தொந்தரவு பண்றேன்னு தெரியுது, ஆனா எனக்கு இப்ப தனியா இருக்க தோணுது, அதான் சாரிடா. டேய், உன்னை எங்களுக்கு தெரியாதா? ஜெய் ரூம்ல இருந்துக்க, எல்லாம் காலையில பேசலாம். சாரதி சொல்ல அகிலேஷ் ஜெய் அறைக்குள் நுழைய சாரதி அவன் கையில் ஒரு பீஸா பெட்டியும் தண்ணீரையும் குளிர்பானத்தையும் கொடுக்க, உன் குரலே சரியில்லைன்னு அசோக் சொன்னான். பொண்டாட்டி கூட முதல் சண்டை போலன்னு வேற சொன்னான். அதான் எங்களுக்கு வாங்க போகும்போது உனக்கும் வாங்கிட்டு வந்தேன். உன் முகமே உன் சோர்வை சொல்லுது, போ சாப்பிட்டு தூங்கு. சாரதி சொல்ல அகில் சரியென அதை வாங்கி கொண்டு அறைக்குள் வந்தான். முதல் வேலையாக அலைபேசியை அணைத்து போட்டவன் அமைதியாய் உணவை கையில் எடுத்திருந்தான். ஒரு வாய் வைத்ததும் சட்டென கண் கலங்கி போனது. நர்மதா அவளின் பெற்றோர் முன் கேள்வி கேட்டதும் அவனின் மாமியார் அவன் தாயை பற்றியே குறை சொன்னதும் என எல்லாமே வலியைத்தான் தந்தது.
திருமணமாகி 20 நாளுக்குள் எத்தனை கலவையான உணர்வுகள், அதில் எத்தனை உடல் சோர்வும் மனசோர்வும் என யோசிக்க அகில் பெருமூச்சு விட்டிருந்தான். நண்பன் கொடுத்த உணவை உண்டு குளிர்பானம் குடித்து இடத்தை சுத்தம் செய்து குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு ஏசியை கூட்டிவிட்டு படுத்திருந்தான். நர்மதா, அனிதா, ஈஸ்வரி, கணேசன் என அனைவரின் முகங்களும் அவர்களின் விருப்பு வெறுப்பும் என அவனை ஆழ்ந்து உறங்க விடாது நினைவுகள் அலைக்கழிக்க ஆழ்ந்த உறக்கம் வரவே நள்ளிரவுக்கு மேலாகி இருந்தது. இங்கே அகிலை எண்ணி மஞ்சுதான் கலங்கி நின்றிருந்தாள். மதியம் அவன் சமைத்த சுவடும் இல்லை, வெளியே வாங்கி உண்டதற்கான தடயமும் இல்லை. ஆக அவன் மதியம் உண்ணவில்லை என்பதும் இப்போதும் உண்ணாது எழுந்து சென்று விட்டான் என்பதும் புரிய மஞ்சுவுக்கு கண்கள் கலங்கி போனது. ஆனால் அந்த வீட்டில் மற்ற மூவரும் அவரவர் அவரவர் வேலைகளை பார்த்திருந்தனர். அடுத்த நாள் ஞாயிறு என்பதால் பொறுமையாய் எழுந்து அவளின் அன்றாட வேலைகளை தொடங்கியிருந்தாள் நர்மதா. மஞ்சு இல்லம் வந்தவள் அகிலை கண்களால் தேட அவன் இருப்பதற்கான எந்த சுவடும் இல்லை. நர்மதா சொன்னது போல காலை உணவை செய்து வைக்க நர்மதா உண்டுவிட்டு படம் பார்க்க அமர்ந்திருந்தாள். மதிய உணவுக்கு என்ன செய்ய என்ற கேள்வியுடன் வந்து நின்றிருந்தாள் மஞ்சு. மட்டன் பிரியாணியும் மட்டன் சுக்காவும் செய் நர்மதா சொல்ல மஞ்சு தயங்கி நிற்க, என்ன வேணும் மஞ்சு, எதுக்கு நிற்கிற? ஈஸ்வரி கேட்க, அகில் தம்பிக்கு மட்டன் அதிகம் பிடிக்காது, அதான் மஞ்சு சொல்லிவிட்டு நர்மதா முகத்தை பார்க்க அப்போதுதான் மணியை பார்த்தாள் நர்மதா. அவர்தான் இன்னும் வரலையே, அவர் வந்தப்புறம் கேட்டு செய்து கொடுக்கலாம், இப்ப போய் நான் சொன்னதை செய் நர்மதா சொல்லவும் மஞ்சு சரி என்று சென்றிருந்தாள். நர்மதா அகிலை அழைக்க அவனின் அலைபேசி சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்ய அதுவே பதிலாக வரவும் நர்மதா அவனின் அலுவலகத்தில் வேலை பார்க்கும் அவனின் நண்பர்களிடம் கேட்க அகில் அங்கே இல்லை என்று சொல்ல மீண்டும் அகிலுக்கு அழைத்து பார்க்க அதுவும் அதே பதிலைத்தான் தந்தது. மாலைக்குள் வந்துவிடுவான் என மனதை தேற்றிக்கொண்டு நர்மதா இயல்பாக இருக்க மதிய உணவு வேளையும் கடந்து மாலையும் வந்திருந்தது. இப்போதும் சுவிட்ச் ஆஃப் என்ற பதிலே வரவும் நர்மதா பதட்டமாக தொடங்கியிருந்தாள். அப்பா, அவர் நம்பர் எடுக்கல, ஆபீஸ்லயும் அவர் இல்ல, இப்ப வர வீட்டுக்கும் வரல நர்மதா சொல்ல, அவர் ஃப்ரெண்ட்ஸ் யார் வீட்டுக்கும் போயிருப்பார், கூப்பிட்டு கேளு.
அவரோட ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் எனக்கு தெரியாது, இன்னும் அறிமுகம் செய்துக்கல நாங்க. நர்மதா சொல்ல கணேசன் அவளை முறைக்க, அப்பா ப்ளீஸ், உன் மாமனார் நம்பர் இருக்குதானே, அவருக்கு கூப்பிட்டு அகில் ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் வாங்கு. கணேசன் சொல்லவும் நர்மதா அவரை அழைத்து கேட்க, அவரோ அவரிடம் அகில் நண்பர்களின் எண்கள் இல்லை என்று கூறி சதீஷை அழைத்து கேட்க சொன்னார். விஷயம் அறிந்த அனிதா அங்கே கத்திக்கொண்டிருக்க நர்மதாவுக்கு அகிலின் பொறுப்பற்ற நடத்தையில் எரிச்சல் வந்தது. பின் சதீஷை அழைத்து விவரம் சொல்ல, உங்களுக்குள்ள எதுவும் சண்டையா நர்மதா? சதீஷ் கேட்க, bro please our friends number கொடுங்க. ஏற்கனவே அகில் எதையும் சொல்லாம போனதும் இல்லாம போனை வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சு என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்கார். நீங்க தனியா விசாரணை பண்ணி என்னை இன்னும் டென்ஷன் பண்ணாதீங்க. நர்மதா கோபமாக கூற, என் தம்பியை நீ என்ன பேசின? ஏன் அவன் ராத்திரி வீட்டை விட்டு போனான்? நேத்து ராத்திரி போனவனை பத்தி இன்னைக்கு ராத்திரி தேடிக்கிட்டு இருக்க. ஒரு ராத்திரி அவன் வீட்டுக்கே வரல, அது உனக்கு பெருசா தெரியல இல்ல? என்ன பொண்டாட்டி நீ? எதையும் சொல்லாம நம்பர் கேட்டா எப்படி கொடுக்க? ஆர்த்தி இடையில் அலைபேசி வாங்கி கேட்க, அறிவு கெட்டத்தனமா எதையாவது கற்பனை பண்ணிட்டு பேசாதீங்க சரியா? இப்ப உங்களால நம்பர் தர முடியுமா முடியாதா? நர்மதா கேட்க, நர்மதா கொஞ்சம் மரியாதையா பேசுமா. நேத்து அகில் அவன் ஃப்ரெண்டு அசோக் வீட்டுக்கு போயிருக்கான். இப்ப வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கானா. அவன் ஃபோன் சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆகியிருக்கு. ஃபோன் சார்ஜர் அவன் ஃப்ரெண்டு ஊருக்கு போகும்போது எடுத்துட்டு போனதுனால சார்ஜ் போட முடியலையாம். சதீஷ் தகவல் சொல்ல, sorry and thanks bro. Narmada சொன்னவள் அழைப்பை முடிக்க அகில் சரியாய் வீட்டின் அழைப்பு மணியை அழுத்தியிருந்தான். மஞ்சு திறக்க உள்ளே வந்தவன் நேராய் அறைக்குள் சென்றிருந்தான். நர்மதா அவனை பார்த்ததும் அலைபேசியை படுக்கையில் போட்டுவிட்டு ஓய்ந்து அமர அகில் அவனின் அலைபேசியை சார்ஜில் பொருத்திவிட்டு குளிக்க சென்றிருந்தான். குளித்து வந்தவன் மீண்டும் கிளம்ப, எங்க போற அகில் நீ? சாப்பிட போறேன் நர்மதா, என்னோட வரியா? டின்னர் போலாம். எங்க போறேன்னு சொல்லிட்டு போக மாட்டியா அகில்? உன்னால எனக்கு எவ்வளவு டென்ஷன் தெரியுமா? உங்க அக்கா என்னவோ நான் உன்னை சண்டை போட்டு வெளியே துரத்துன மாதிரி அத்தனை கேள்வி கேட்கறாங்க. இப்ப நீ என்னவோ கூலா வந்து டின்னர் போலாமான்னு கூப்பிடுற. என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்க எல்லாருக்கும்? நர்மதா கேட்க அகில் நெற்றியில் அடித்து கொண்டான். வெறும் 16 புள்ளிகள் மட்டுமே சார்ஜ் செய்திருந்த அலைபேசியை உயிர்ப்பித்து சதீஷை அழைக்க எடுத்தவுடன் சதீஷ் திட்ட தொடங்கியிருந்தான்.
எங்கடா போன? ஏன் எல்லாரையும் டென்ஷன் பண்ற? உங்க அக்கா இங்க ஒப்பாரி வைக்கிறா. உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அகில். எங்க போனாலும் நேரா நேரத்துக்கு கூப்பிட்டு வீட்டுல தகவல் சொல்லணும். அந்த பொண்ணு பயந்து போய் எதேதோ பேசி உன் அக்காவும் பேசி வீண் சங்கடம்டா, பார்த்துக்க. இல்ல மாமா, இனி இப்படி நடக்காது மாமா, நான் கவனமா இருக்கேன். சாரி சாரி, அக்கா கிட்ட கொடுங்களேன், நான் பேசுறேன். எதிரில் ஆர்த்தி அழ அவளை சமாதானம் செய்து பிள்ளைகள் இருவரிடமும் பேசி முடித்து அகில் அலைபேசி வைத்தவன் அமைதியாய் அமர்ந்து விட்டான். அவனுக்கு மீண்டும் தலைவலித்தது. அதற்குள் அடுத்ததாக அவனின் அன்னை அழைக்க அகில் அவருக்கும் பதில் சொல்லி முடித்து அமர, எழுந்து வாங்க சாப்பிட. ஏதாவது சொல்லிட போறேன், என் கண்ணு முன்னாடி நிக்காத, போயிடு. அகில் கத்த, எதுக்கு இப்ப கத்திக்கிட்டு இருக்கீங்க? நான் உங்களை காணோம்னு பதட்டத்துல கூப்பிட்டா உங்க அக்கா விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்த டென்ஷன்ல கத்தி விட்டேன். அதுக்கு மரியாதை இல்லாம பேசுவியா? உன் அப்பா அம்மாவை நான் பேசினா கேட்டு நீ சும்மா இருப்பியா? தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு தன்மையா பேசவே வராதா? என் மேல உனக்கு அக்கறை அப்படித்தானே? நேத்து எங்க போச்சு இந்த அக்கறை? நான் ராத்திரி அந்நேரம் வீட்டை விட்டு வெளியே போனப்போ நீ எதுவும் கேட்கலையே, அப்புறம் இப்ப மட்டும் என்ன? அகில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனது நீங்க. நீங்க ஏன் எனக்கு எதையும் சொல்லல? நான் கேட்காம விட்டேன்னு சொல்ற நீங்க மட்டும் சொல்லிட்டா போனீங்க? நர்மதா கேட்க, எனக்கே எங்க போறேன்னு தெரியாது, அப்புறம் எப்படி சொல்லுவேன்? சனிக்கிழமை ராத்திரில இருந்து சரியா சாப்பிடல நான். நேத்து ராத்திரி தான் பசிக்கவும் சாப்பிட உட்காந்தேன். அதுக்குள்ள நீ உங்க அப்பா அம்மா முன்னாடி என்னை விட்டு கொடுத்துட்டு கேட்டியே ஒரு கேள்வி, அதுல அவ்வளோ மன நிம்மதி. அடுத்து உங்க அம்மா, அதான் கொஞ்சம் மன அமைதி தேடி போனேன். மதியம் வர உங்ககிட்ட இருந்து ஃபோன் வரும்னு எதிர்பார்த்தேன், வரல. வருத்தத்துல வெளியே போன எனக்கு உங்ககிட்ட எதுவும் சொல்ல தோணல, நீயும் எதுவும் கேட்கல. அகில் சொல்ல நர்மதாவிடம் அமைதி. அவன் எழுந்து வெளியே செல்ல நர்மதா எதையும் பேசவில்லை. அகில் வெளியே சென்று சாப்பிட்டு வந்திருக்க நர்மதா அமைதியாய் படுத்திருந்தாள். அத்தியாயம் 10. அகில் அமைதியாய் வந்து படுத்துவிட நர்மதாவும் அமைதியாய் உறங்கியிருந்தாள். காலையில் அகில் எழும்போது வீடே அமைதியாய் இருக்க பக்கத்தில் நர்மதா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். அகில் குளித்து உடைமாற்றிக் கொண்டிருக்க மஞ்சு வந்திருந்தார். தம்பி வந்துட்டீங்களா? காலையில சாப்பிட என்ன செய்யட்டும்? மதியம் உங்களுக்கு என்ன செய்து தரணும்னு சொல்லுங்க. எனக்கு நீங்க இனி எதுவும் சமைக்க வேண்டாம். உங்க மேடம் சொல்றத கேட்டு அவங்களுக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கும் மட்டும் சமைங்க அக்கா, போதும். தம்பி ஏன் இப்படி ஒரு முடிவு?
என்னோட மரியாதைய நான் தானே காப்பாத்திக்கணும், அதான். அத்தையும் மாமாவும் எங்கன்னு தெரியுமா? நேத்து ஒரு கல்யாணத்துக்கு கிளம்பி போகணும்னு சொன்னாங்க. சரி, அவ எழுந்தா என்ன செய்யணும்னு சொல்லுவா, கேட்டுக்கோங்க. அகில் சொல்லிவிட்டு கிளம்பி சென்றிருந்தான். நர்மதா எழுந்து குளித்து வர மஞ்சு அவளை பார்த்து என்ன சமைக்க வேண்டும் என்று கேட்கவும், அகில் என்ன சாப்பிட்டார்? தம்பி எதுவும் சாப்பிடல மேடம், இனி அவருக்கும் இங்க எதுவும் சமைக்க வேண்டாம்னு சொல்லிட்டார். மஞ்சு சொல்ல நர்மதா முகத்தில் குழப்பம். சரி நீ போ, எனக்கு டீயும் பிரெட் டோஸ்டும் கொண்டு வா. நர்மதா சொல்ல மஞ்சு அதை செய்து கொண்டு வந்து கொடுக்க அதை உண்டவள், இன்னைக்கு முழுக்க வீட்டில் தான் இருப்பேன், மதியம் காய்கறி சூப் செய்து ஜீரா சாதமும் தொட்டுக்க பன்னீர் குழம்பும் செய். கடைக்கு போய் எனக்கு நாப்கின் வாங்கிட்டு வா மஞ்சு ப்ளீஸ். நர்மதா சொல்ல மஞ்சு நர்மதாவின் நிலை புரிந்து அனைத்தும் செய்து கொடுத்தாள். இரவு அகில் வரும்போது ஹாலில் அமர்ந்திருந்தனர் கணேசனும் ஈஸ்வரியும். மஞ்சு விவரம் சொன்னா, உங்களை நாங்க எதுவும் சொல்லலையே அகில், ஏன் இந்த முடிவு? தினம் ஹோட்டல் சாப்பாடு நல்லதில்ல அகில். கணேசன் எடுத்து சொல்ல, இல்ல மாமா, சில சங்கடங்கள் தவிர்க்க இதான் நல்லது. உங்க அம்மா பேசுனது சரியில்லை தானே அகில், அதுக்கு தானே ஈஸ்வரி உங்களை கேள்வி கேட்டா. உங்க பக்கம் தானே தப்பு, இப்ப என்னவோ நாங்க தப்பு செய்தது போல நடந்தா எப்படி? கணேசன் கேட்க, நான் தான் அதை தப்புன்னு ஒத்துக்கிட்டு அந்த தப்புக்கு மன்னிப்பும் கேட்டேனே மாமா, இனியும் என்ன செய்யணும்? உங்க காலில் விழவா? யார் காலில் விழுந்தா இந்த பிரச்சனை முடியும்னு சொல்லுங்க, நான் விழ தயாரா இருக்கேன். அகில் சொல்ல, ஏன் சின்ன விஷயத்த இப்படி பெருசு பண்றீங்க? ஈஸ்வரி கேட்க, அத்தை எங்க அம்மாவுக்கு பெரிய உலக ஞானம் எல்லாம் கிடையாது. நர்மதா படிப்பு என்ன, வேலை என்ன, சம்பளம் என்ன, எதுவும் அவங்களுக்கு தெரியாது. எடுத்து சொன்னாலும் புரியாது. அவங்க பார்த்த வாழ்க்கை முறையே வேற. பொண்ணு வீட்டுக்கு பையனை அனுப்பி விடுறதெல்லாம் அவங்களுக்கு புதுசு. அதான் எதுவும் புரியாம நான் இங்க நல்லா இருக்கேனான்னு புரியாம பேசிட்டாங்க. அதை கேட்ட நர்மதாவும் எதையும் யோசிக்காம எதிர்த்து பேச அம்மாவுக்கு கோவம். இதுல அவ முடி வெட்டிக்கிட்டு வந்தது, லீவ் அன்னைக்கு கூட என்னை தனியா விட்டு போனது எதுவும் பிடிக்காம அந்த கோவத்துல தான் உங்ககிட்ட பேசினாங்க. வெள்ளிக்கிழமை காலையில நான் எடுத்து சொன்னப்ப நர்மதா கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அவங்க. கொஞ்சம் பொறுமையா பேசினா எல்லாமே சரியாகிடும். நீங்களும் கோவத்துல வார்த்தையை விட்டீங்க தானே அத்தை? நானும் உங்களோட நர்மதா போலவே வார்த்தைக்கு வார்த்தை மரியாதை இல்லாம எதிர்த்து பேசியிருந்தா என்னாகி இருக்கும் யோசிங்க. நான் எதையும் பெருசு பண்ணல, யாருக்கும் எந்த சங்கடமும் வேண்டாம்னு பாக்குறேன், அவ்வளவுதான். அகிலேஷ் சொல்ல கணேசன் அவனின் தோள்களை தட்டி கொடுத்து விட்டு அறைக்குள் சென்றார். அகில் படுக்கை அறைக்குள் வர நர்மதா சோர்வாக அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருந்தாள். குளித்தவன் மீண்டும் கிளம்பி வெளியில் போக, எங்க போறீங்க அகில்? சாப்பிட போறேன். அப்படி என்ன நடந்தது இப்ப? வீட்டில் சாப்பிடக்கூடாதா? எனக்கு விருப்பம் இல்லை. அகில் சொல்ல நர்மதா அவனையே பார்த்திருக்க அகில் சென்றிருந்தான். இரவு நர்மதா ஒரு இடத்தில் படுக்காது திரும்பி திரும்பி உடல் சுருக்கி படுத்து முனங்க அகில் எழுந்து அவளை பார்த்தான். சாரி, பீரியட்ஸ் டே 1, அதான் வலி தாங்க முடியல. நர்மதா சொல்ல, ஹாட் வாட்டர் பேக் இருக்கா? அகில் கேட்க, இல்லையே. சரி இரு வரேன். அகில் சொன்னவன் வெளியே கிளம்பி சென்றிருந்தான். மருந்து கடைக்கு சென்று ஹாட் வாட்டர் பேக் வாங்கியவன் வீட்டிற்கு வந்து சூடான நீரை காய்ச்சி பையில் நிறைத்து எடுத்து வந்தான். அவளின் அருகில் அமர்ந்து, குப்புறப்படு நர்மதா. முடியாது அகில், என்னால. கஷ்டமா தான் இருக்கும், நான் சொல்றத போல செய். அகில் சொல்ல நர்மதா படுக்க முயற்சி செய்ய அகில் அவளின் இடைப்பிடித்து உதவியிருந்தான். சரியாய் அவளின் அடிவயிற்றுக்கு கீழ் அந்த பையை வைத்துவிட குப்புறப்படுத்ததும் அடிவயிற்றில் சரியாய் பொருந்திய பையும் வலியை குறைக்க தொடங்கியிருந்தது. அகில் மெதுவாய் அவளின் கால் பிடித்துவிட நர்மதா உறங்கத் தொடங்கியிருந்தாள். பாதி இரவில் அவளை திருப்பி படுக்க வைத்திருந்தவன் அந்த பையை ஓரமாக வைத்துவிட்டு அவளின் தலைவருடி இருந்தான். நர்மதா அவன் மார்பில் முகம் சாய்த்து உறங்கவும் இவனும் உறங்கிப் போனான். அடுத்த நாள் அகில் காலையே குளித்து கிளம்பியிருக்க தூங்கி எழுந்த நர்மதா பார்த்தது யாரும் அற்ற வீட்டைத்தான். அவளின் வேலைகளை அவளே செய்திருக்க மஞ்சு வந்து சமையலை தொடங்கியிருந்தாள். அகில் நண்பனின் வீட்டில் அமர்ந்திருந்தான். மதியம்தான் அவனின் வேலை நேரம். ஷிஃப்ட் மாறியிருக்க அதை நர்மதாவிடம் சொல்லாமல் விட்டிருந்தான். வேலை எதுவும் இல்லாது முகநூலை பார்த்து கொண்டிருந்த அகிலுக்கு சதீஷிடம் இருந்து அழைப்பு வந்தது. சொல்லுங்க மாமா. எப்படிடா இருக்க? இருக்கேன். ஆசை 60 நாள், மோகம் 30 நாளுன்னு சொல்லுவாங்க. கல்யாணமாகி 30 நாள் கூட இன்னும் ஆகல, அதுக்குள்ள ஏன் இத்தனை சலிப்பு? எதுக்குடா கல்யாணம் பண்ணோம்னு என்ன நானே திட்டிக்கிட்டு இருக்கேன், நீங்க வேற சும்மா இருங்க. என் மாமியார் பண்ண ஏழரையெல்லாம் இப்பதான் ஆர்த்தி சொன்னான். உங்க அம்மாவை நல்லா கடிச்சு விட்டு இப்பதான் ஃபோன் வச்சா. அடி பலந்தான் போல. அவங்களுக்கு ஏன் மாமா புரியல? எனக்கு இவளை பார்த்ததே அவங்க தானே, இப்ப வந்து குறை சொல்லிட்டு இருந்தா சரியா? அதுவும் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விட்டு இங்க அத்தைக்கும் மாமாக்கும் நிறைய சங்கடம். நான் வீட்டில் சாப்பிட்றதையே விட்டேன். அகில் சொல்ல, என்ன சொல்ற அகில், அவ்வளோ பிரச்சனையா? பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. ஆனா அம்மா பேசினதை என் மாமியார் நர்மதா கிட்ட சொல்லி அவ அவங்க முன்னாடியே என்னை கேள்வி கேட்டு அதுக்கு என் மாமியாரும் அம்மாவை குறையா பேசவும் எனக்கு வருத்தம் தாங்கல. நர்மதா இத என்கிட்ட தனியா பேசியிருக்கலாம். என்னவோ எதுவும் சரியில்லை மாமா. அவ வேலைக்கு போறா வரா, நானும் வேலைக்கு போறேன் வர்றேன், ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கோம். ஆனா எனக்கு என்ன தேவை, எனக்கு என்ன பிடிக்கும், என் விருப்பம் என்ன, எதுவும் அவ கருத்துல இல்லை. அவளுக்கு விருப்பமான எதையும் வெளிப்படையா என்கிட்ட பேசுறதும் இல்லை. நான் மனசை விட்டு பேச அவ வாய்ப்பு தர்றதும் இல்லை. ஜான் ஏறினா முழம் சறுக்குது எங்க புரிதல். அகில் சலிப்பாய் சொல்ல, சரியாகிடும் அகில், கொஞ்சம் விட்டு கொடுத்து போ. ஒரே நாள்ல புரிதல் வந்துடாது. வெளியே கூப்பிட்டு போ, நம்ம வீட்டுக்கு வரீங்களா, கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். சதீஷ் யோசனை சொல்ல, கேட்டு பார்க்குறேன் மாமா, அவ ஓகே சொன்னா வரேன். நர்மதா பேசினது சாரி மாமா, நிறைய சங்கடம் என்னால உங்களுக்கு. அகில் சொல்ல, உண்மையா ஆர்த்தியால தான் இதெல்லாம். அவ சும்மா இருக்காம மனசை போட்டு குழம்பவும் தான் அத்தை மாமா ரெண்டு பேரையும் அனுப்பி விட்டேன். அத்தை சிறப்பா செய்ததுல தான் இத்தனை சங்கடமும். உங்க அக்கா பாசத்தை அளவா பொழியாம எல்லாரையும் டென்ஷன் பண்ணிட்டா. நாங்க தான் உனக்கு சாரி சொல்லணும் மாப்பிள்ள. பாசத்துல தானே அக்கா செஞ்சா, அக்காக்கு தெரியுமா பாவம் இப்படி அம்மா பேசுவாங்கன்னு. ஒரே சலிப்பா சோர்வா இருக்கு மாமா. ஏதாவது எக்ஸிட் இருந்தா கொஞ்ச நேரம் வெளியே போய் மூச்சு விடணும் போல இருக்கு. அகிலேஷ் சொல்ல சதீஷ் நெற்றி சுருக்கி இருந்தான். கல்யாண வாழ்க்கையோட ஆரம்பம் அப்படிதான் இருக்கும் அகில். கட்டுப்பாட்டில் இல்லாத பைக் மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நாள்ல கட்டுப்பாடு வந்துடும். இதெல்லாம் ஒரு விஷயமா கூட அப்ப தோணாது. சதீஷ் சொல்ல அகில் சரி என்று அழைப்பை முடித்திருந்தான். சதீஷ் முகத்தில் அழைப்பு முடிந்த பின்னும் யோசனை. எக்ஸிட் வேண்டும் என்று அகில் சொன்ன வார்த்தை அவனை யோசிக்க வைத்தது. அகில் குணத்திற்கும் நர்மதாவின் குணத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள். அகில் போல எதிலும் தன்மையும் பக்குவமும் இல்லாத நர்மதாவின் குணம் அகிலை அழுத்துவது சதீஷிற்கு புரிந்தது. விரைவில் இருவரும் புரிதல் பெற்றுவிட வேண்டும் என மனதார கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டான். அன்று இரவு இல்லம் வந்தபோது நர்மதா இரவு உணவை முடித்திருந்தாள். அகிலும் வெளியே சென்று இரவு உணவை முடித்து வர நர்மதா படுக்கையில் படுத்திருக்க, எங்க அம்மா முன்னாடி பேசினது தானே தப்பு? இல்ல என் அம்மா உன்னை பேசினது தப்பா? நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் தானே? என் அம்மா 2 வார்த்தை பேசினா என்ன இப்போ? வயசுல பெரியவங்க 2 வார்த்தை பேசக்கூடாதா? அவங்க உன்னை திட்ட உரிமை இல்லையா? இதுக்கு போய் வீட்டுல சாப்பிட மாட்டேன்னு ஏன் சொல்ற? நர்மதா கோபமாக கேட்க, எங்க அம்மாவும் உன்னை விட வயசுல மூத்தவங்க தான், அவங்களும் நம்ம குடும்பம்தான். அவங்க உன்னை பேசினா மட்டும் தப்பா? நீ திருப்பி திட்டி விட்ட தானே? அவங்க புரியாம பேசுறாங்கன்னு எத்தனை முறை சொன்னேன், யார் கேட்டா? நான் எடுத்து சொல்லி உன்கிட்ட அவங்க மன்னிப்பு கூட கேட்டாங்க. அதை வசதியா மறந்துட்ட இல்ல? கொஞ்ச நேரம் கொடுத்திருந்தா நானே அவங்களுக்கு புரிய வச்சிருப்பேன். அதுக்குள்ள பேசி என்னை ஹர்ட் பண்ணது உன் அம்மாவும் நீயும் தான். உங்களுக்கு நடந்த சங்கடத்துக்கு நான் மன்னிப்பும் கேட்டேன். வெள்ளிக்கிழமை ராத்திரி ஒரு சப்பாத்தி, சனிக்கிழமை காலையில 2 வாய் பொங்கல், அவ்வளோதான் என் சாப்பாடு. நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு கூட நீ கேட்கல. மன்னிப்பு கேட்டு வீட்டை விட்டு போனனா ராத்திரி முழுக்க வரல. ஏன்னு கேட்டு ஒரு ஃபோன் மெசேஜ் கூட உன்கிட்ட இருந்து வரல. நான் வீட்டில் சாப்பிட்டு 3 நாள் ஆகுது. இன்னைக்கு மட்டும் என்ன? ஓ, குற்ற உணர்வா? என்னால யார் கஷ்டப்பட்டாலும் பார்க்க முடியாது. அதுவும் என் பொண்டாட்டி நீ வலியில இருக்கும்போது சும்மா இருக்க முடியுமா? அதுக்காகெல்லாம் உனக்கு குற்ற உணர்வு வர வேண்டாம். நான் என்ன பார்த்துப்பேன். என்னோட இருப்பும் இல்லாமையும் உன்னை பாதிக்கவே இல்லையே. என் வலியையும் சங்கடத்தையும் நீ உணரவே இல்லை. நீ நீயா இருக்கும்போது நானும் நானா தானே இருக்கணும். அதான் எனக்கு நல்லதும். அகிலேஷ் அவளின் கண் பார்த்து சொல்ல நர்மதா முகத்தில் சலனமே இல்லை. எனக்கென உன்னை தந்து அத்தியாயம் 9 மற்றும் 10 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.